ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அடியேன் ஜோதிடர் லட்சுமி நரசிம்மன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமாக இருக்கீங்களா? பஞ்சாங்கம் பற்றி பார்க்கலாம். பஞ்சாங்கம்னா ஃபைவ் லிம்ஸ் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? வாரம் அதாவது கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது. இப்போ இதில் வாரம்னு ஒன்று பார்த்தோம். முதல்ல நமக்கான நல்ல நாள்னு ஒன்று சொல்லி கொடுத்தேன் இல்லையா? அது அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க, பார்க்காதவா. இப்போது இன்றைக்கி நட்சத்திரம் பற்றி சொல்கிறேன். அப்புறம் யோகம் கர்ணம் எல்லாம் வரிசையாக சொல்லிட்டு வரேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு கம்பைன் பண்ணி எப்படி பஞ்சாங்கம் பார்க்குறது, அதுக்கு அதை எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நட்சத்திரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த நட்சத்திர வரிசை இருக்குது. அஸ்வினி ஒன்று, ரேவதி இருபத்தேழு வரிசையாக இருக்கும். அந்த லிஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க, கூகுளில் கிடைக்கும் அல்லது பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கோம், ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்கள் நட்சத்திரத்துக்கு நேராக ஒன்று, உங்களுக்கு முன்னாடி நட்சத்திரம் இருபத்தேழு நம்பர் போட்டுட்டே வாங்குவோம். அப்படி என் சொல்கிற நம்பர் எல்லாம் அந்த நட்சத்திரத்துங்களை ரவுண்ட் பண்ணுங்கோ. ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்மூணு, இருபத்தஞ்சி. இந்த ரவுண்ட் பண்ண நட்சத்திரங்கள் வர்ற அன்னைக்கு நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கும், பிரச்சனை கொடுக்கும், வேலைக்காகாத. ரவுண்ட் பண்ணாத மற்ற நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒம்பது, இதெல்லாம் சூப்பராக வேலை செய்யும். இந்த இதுவும் உங்களுக்கான நாளும் வரும்போது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தரும். இது போக யோகம், கரணம் இதெல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி அப்படி சொல்கிறேன். இதை வந்து மனசில் வாங்கிக்கோங்க. நட்சத்திரம் சொன்னதை நாளைக்கு பார்க்கலாம். நாராயணா ஹரி ஓம் தத் சத்.